வணக்கம் நண்பர்களே. பொதுவாக திமுக ஆட்சியில் சொன்ன வாக்கு நிறைவேற்ற மாட்டோம், நியாயமாக இருக்கவங்களுக்கு காலம் கிடையாது. அதெல்லாம் ஊழல் பண்ணுறாங்க, ஊழல் பெருச்சாளிகள் தானே. இப்போ பாருங்கள், இந்த கிட்னி திருடினதுக்கு அதை முறைகேடுங்கிறோம். கிட்னி திருடினா டிஎம்கே சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ சம்மந்தப்பட்ட ஏற்கனவே இந்த இன்ஜினியரிங் கல்லூரி, மருத்துவக் கல்லூரிலாம் இருக்குது. தனலட்சுமி சீனிவாசன்றாங்க. அவர் சம்மந்தப்பட்ட நபர் தான் எம்எல்ஏ அந்த பக்கம். அப்போ இங்கே ஏழைகள்கிட்டருந்து ஏற்கனவே கூப்பிட்டு அண்ணாமலை நெசவாளர்லாம் ஏதோ பைசா கொடுக்க முடியலையா, இல்லை வட்டி இல்லையா, அவங்களோட சுரண்டல், ஏழைகளை சுரண்டி இது மாதிரி ஏதோ அமௌண்ட்டு தரேன்னு சொல்லி ஏதோ சொற்பம் கொடுத்து அது எங்கேயோ விற்கிறது, அது சில கோடிகள் பேசி கிட்னியை. ஏன்னா வெளிநாட்டிலலாம் தேவைப்படும், பணக்காரங்க அந்த மாதிரி கொடுக்க ரெடியாக இருப்பாங்கன்னும் போது இந்த ஒரு கிட்னி எடுக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது எல்லாத்துலேயும் மண் வளம் எல்லாத்துலேயும் இல்லை பார்த்ததெல்லாம் மனிதனையும் வளம் இந்த கிட்னியை இந்த மாதிரி ஏழைகள்கிட்டருந்து முந்தியெல்லாம் சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் விட்டு அதையும் பிடிக்கணும் மக்களோட சொத்து. அப்படித்தான் போன தடவைலாம் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ அந்த வகையில் இப்போ கிட்னியை ஏன்னா முறைகேடுன்னு சொல்கிற அப்படி சுப்பிரமணியம் மந்திரி அதை பிடிச்சி வாரி விட்டுருந்தார் அண்ணாமலை. சரி, ரெண்டு பேர் நியாயமாக இருக்கிறவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க காவலாளர்கள். அந்த வரிசையில் மதுபோதையில் கும்பலால் தாக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட இந்த காவல்துறை சிறப்பு உதவியாளர் திரு ராஜாராமன். இப்போ அதே தான் மது போதையில் இந்த மாதிரி பண்ணுறவங்க கள்ளச்சாராயத்தெல்லாம் மயிலாடுதுறையில் பிடிச்சலாம் சுந்தரேசன்றவர் பேட்டி கொடுத்தா நீங்கள் பேட்டியெல்லாம் கொடுக்கக்கூடாது ஜாஸ்தின்னு கூட அண்ணாமலை சொல்லியிருந்தார். அவர் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்படுறோம். அது தவிர இன்னொருத்தர் அந்த வரிசையில் இவர் ராஜாராமன். அப்போது அதை தான் எல்லாம் சொல்கிறோம். அதாவது சாதாரணமாக இவங்களுக்கே காவலர்களே துறை ஸ்டாலின் கையில் வச்சுருக்கிறதுக்கே காவலர்களுக்கே இந்த மாதிரி நியாயமாக நடந்து காலம் இல்லை, அவங்களுக்கு ஏதோ ஒரு இது ஆகுதுன்னா சாதாரண மக்கள் ஏமாத்திரம். அதனால தான் இந்த கிட்னி திருடுறது, அப்போ கள்ளச்சாராயம் இது நிறைய பார்க்குறேன். இந்த வருஷம் திருப்பி லட்சணத்தில் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்போது இது எதிர்கட்சிகள் அதை அன்றைக்கே இழந்துட்டு அப்படி சொல்லியும் கேட்கல. ஆனால் இப்போ ஒன்று என்னென்னா, பீகார் மோடி பார்க்குறாரு, இங்கே எடப்பா இவர் அமித்ஷா பார்க்குறாரு. அதனால் அவர் சொல்கிற கூட்டணி ஆட்சிங்கிறது கணக்கு 11% வாங்கி ஏளனமாக பார்த்த எடப்பாடிக்கு 12% பக்கம் அண்ணாமலை காமிச்சிட்டாரு. ஸோ அது கூட்டணினால அண்ணாமலை இருக்கல. ஆனால் அந்த அளவுக்கு ஈக்குவலாக எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குற அளவுக்கு தொகுதி கொடுக்கணும். தென் மாவட்டம்லாம் ரெட்டை இல்லைன்னா போட மாட்டோம். பிஜேபி மற்ற கட்சி நின்னா கூட தின கட்சி நின்னா போடுவாங்க. ஏன்னா வன்னியர் 10.5 கொடுத்தா முக்குளத்தில் ஓட்டு போட மாட்டோம். அதில் தான் பாதிப்பு. அதுக்கு தான் சேர்த்துக்க சொன்னது அன்றைக்கி. திருப்பி இதே கதையை பண்ணாக்க ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டம்தான். நீ வாழ்கிறதே அடுத்து வந்தால் ஒரு ட்ரிப் கொடுத்தாச்சுன்னா செகண்ட் ட்ரிப் பெருமை அடிக்கிறது மட்டும் இல்லை, நடமாட முடியுமா? அதான் கேட்குறோம். அந்த அளவுக்கு ஒரு அதுவும் மேலே பிஜேபி இல்லாமல் வேறு ஏதாவது வந்துன்னா இன்னும் சௌகரியமாக போயிடும் இந்த எம்பி சப்போர்ட் கொடுத்தா. ஸோ அதை இவங்கெல்லாம் எப்படி யோசிப்பானுங்களோ மக்கள். ஸோ பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை இன்றைக்கி யாருக்குமே பாதுகாப்பதை கையாளாத ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு காவல் அதிகாரியை தாக்கி ஒரு வாரம் கடந்தும் இந்த குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் எவ்வளவு தூரம் செயலிழந்து கிடைக்கிறது என்பதை பார்க்கும். கள்ளச்சாராயம் காய்ச்சல், போதை மருந்து கடத்தவர்கள், கந்து வட்டிக்காரன், கிட்னி திருடுறவன், பாலியல் குற்றவாளி திமுக ஆட்சி நடத்துவதை சமூக விரோதிகள் 4 ஆண்டுகள் ஆட்சி. பாருங்க, அந்த சார் யார் இல்லைன்னு சொல்லி ஊற்றி மூடிட்டாங்க அந்த ஞானசேகரனோட. இதுக்கு 3 பெண் ஐபிஎஸ் வந்தாங்க இல்லையா? அப்புறம் தமிழகத்தை 50 வருடம் பின்னோக்கி கொண்டு சென்றிருப்பதுதான் திமுக சாதனை. உடனடியாக துணை திரு ராஜாராம் அவர் மரணத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். தனது கட்டுப்பாட்டில் காவல்துறைக்கே பாதுகாப்பு நிலையில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் ஸ்டாலின் என்ன விளக்கம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்? விளக்கம் எங்கே அளிக்கிறது? அவர் தான் அங்கே படுத்திருக்கார் அப்போலோவில். அது எத்தனை நாள் கழித்து வெளில வராரு, அந்த இது சரியாகி அதெல்லாம் இருக்குது இல்லையா? விளக்கம் கேட்க வேண்டியதுதான் நம்ம annamalai உட்பட. ஸோ அவலட்சணமான ஆட்சி, தேச விரோதிகள், இந்துக்கள் விரோதிகள் ஆட்சி. எச்ராஜ் அடிக்கடி சொல்லுவார். இப்போ அதுதானே குறிப்பிட்டு காமிக்குது. இப்போது இது வரைக்கும் குண்டு வெடிக்கலை, 10 வருஷம் ஏடிஎம் காட்சியில். இப்போயும் குண்டு வெடித்து சிலிண்டர் பிளாஸ்ட்டுங்கிற இதுக்கு முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது 98ல் குண்டு வெடிச்சது கோயம்புத்தூர். சரி, அது போய் இப்போ என்ன நடக்குது? கந்து வட்டிக்காரன், கள்ளச்சாராயம், போதைப் பொருள், கிட்னி திருடம், பாலியல், அத்துமீறி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிறான் படிக்கிற குழந்தைகள் இல்லையா? ஸோ சமூக விரோதிகளின் ஆட்சி கூடாரம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாரு. மக்களுக்கு தான் விழிப்புணர்வு. நன்றி.